Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட சந்தேகம். அவங்களுக்கு நாள் தள்ளி போயிருக்கு. நாள் தள்ளி போயிருக்கிறப்ப எனக்கு சிம்டம்ஸ் அந்த அளவுக்கு தெரியல சிஸ்டர், ஆனால் லைட்டாக டயர்டாக இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி வாமிட் இல்லை, வாமிட் சென்சேஷன் எனக்கு இல்லை. நான் எந்த நாளில் கிட் வாங்கி செக் பண்ணுவது, யூபிடி யூரின் டெஸ்ட்டு எந்த நேரத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக ப்ரெக்னென்சியோட நம்ம எப்போ கன்ஃபார்ம் பண்ணுவோம், நம்மளுடைய பீரியட்ஸ் டேட் தள்ளி போக ஆரம்பிக்கும் போது அந்த நாளில் இருந்து தான் நம்மளுக்கு நாள் தள்ளி போயிருக்கு, நம்ம ப்ரெக்னென்சி ஆக போகிறதுக்கான இது ஒரு முதல் அறிகுறியாக இருக்கும். இந்த நாளை எப்படி கணக்கிடுவது, நாள் தள்ளி போயிருச்சு, எத்தனை நாள் தள்ளி போயிருச்சா நான் எப்படி கணக்கிட்டு டாக்டர்கிட்ட சொல்வது, இது ஒரு சந்தேகமாக இருக்கும். இது எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, நீங்கள் இப்போ ஏப்ரல் 20ஆம் தேதி, நீங்கள் மார்ச் 20ஆம் தேதி தான் முதல் பீரியட்ஸ் வந்து ஆயிருக்கிறீங்க. அப்போ மார்ச் 20ஆம் தேதியிலேருந்து கணக்கிடணும். 21, 22 இந்த மாதிரி 1 2 நாள் கணக்கில் வந்து கணக்கிடணும். இப்போ எனக்கு ஏப்ரல் 29 ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் பீரியட் வரலை. ஆனால் எனக்கு பீரியட் ஆக வேண்டிய தேதி வந்து 20ஆம் தேதி. அப்போ மார்ச் 20 டு ஏப்ரல் 20 30ஆம் நாள். அப்போ 30லேருந்து எனக்கு இப்போ ஏப்ரல் 29 ஆயிடுச்சு, இன்னும் பீரியட்ஸ் வரல. அப்போ என்னென்னா 9 நாள் தள்ளி போயிருக்குது. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறது எனக்கு 39 நாள் தள்ளி போயிருக்கு டாக்டர்னா அப்படி தான் சொல்லணும். சரிங்க, இதை முதல்ல நான் வீட்டில் எப்படி செக் பண்ணுவது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பொதுவாக இந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு எடுக்கிறப்ப 7லிருந்து 10 நாட்கள் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு பீரியட் ரெகுலராக இருந்தாலும் சரி, இர்ரெகுலராக இருந்தாலும் சரி. இப்போ நான் சொன்ன மாதிரி நான் மார்ச் 20 ஆகிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஏப்ரல் 29க்கு மேலே தான், இல்லாட்டினா 27க்கு மேலே தான் நீங்கள் உங்கள் ப்ரெக்னென்சி கிட் வாங்கி செக் பண்ணணும். ஏன்னா கர்ப்பம் நாள் தள்ளி போயிருக்கிறப்ப குறைஞ்சது 7லேருந்து 10 நாட்கள் வந்து இடைவெளி விட்டுக்கொள்ள வேண்டும். நான் 27வது நாளில் யூபிடி செக் பண்ணுறேன், யூரின் டெஸ்ட் வந்து பண்ணுறேன். யூரின் டெஸ்ட்டு பண்ணுறப்ப அந்த கிட்டில் 2 லைன் தெரியும், ஒன்று சி, அது டி அப்படின்னு. சி லைன் எப்பயுமே நம்மளுக்கு வந்தோடனே டார்க்காக இருந்தாலும் அந்த டி லைன் செகண்ட் லைன் வருவது தான் நமக்கு ப்ரெக்னென்சியாக இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணும். அப்படி செகண்ட் லைன் டி லைன் நீங்கள் 27 டேட் பண்ணுறீங்க, இது ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறப்ப என்னன்னா ரொம்ப மைல்டாக தெரியுது. அப்போ என்ன அர்த்தம், உங்களுடைய ப்ரெக்னென்சி இப்போ தான் உங்களுடைய கரு வந்து தங்கியிருக்கும். ஸோ இன்னும் சில காலம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி அதன் பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சஜஸ்ட் பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாமல், இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது டாக்டர், எங்கள் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். இந்த மாதிரி நான் செக் பண்ணேன் டாக்டர், எனக்கு ரொம்ப மைல்டாக தான் லைன் காமிக்குது அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுக்கு லைட்டாக ஒரு ஸ்கேன் மட்டும் பண்ணி பார்ப்பாங்க. பண்ணி பார்த்து 7லிருந்து 14 நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணி பிறகு வந்து வர சொல்வாங்க.
எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை சிஸ்டர், இர்ரெகுலர் தான், எனக்கு 35 டேஸ் ஒன்ஸ் ஆகும், இல்லை 45 டேஸ் ஒன்ஸ் ஆகும், இப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுறது? சேம் அதே மாதிரி தான். நீங்கள் 35 நாட்களுக்கு ஒரு முறை தான் மென்சஸ் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்சி கிட் வாங்கி செக் பண்ணும்போது 42ஆம் நாள் இல்லை 45ஆம் நாள் இந்த மாதிரி 35 நாள்லேருந்து 7 நாட்கள் தள்ளி 10 நாட்கள் தள்ளி தான் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்க, எந்த நேரத்தில் செக் பண்ணி பார்க்குறது? காலையில் கண்டிப்பாக வந்து ஒரு தடவை எந்திரிப்போம் இந்த யூரின்காக. அந்த இயர்லி மார்னிங் வருகின்ற யூரினை வச்சு தான் நம்ம வந்து செக் பண்ணணும். வர ஃப்ரெஷ் யூரினை வந்து கொஞ்சம் விட்டுருங்க. திரும்ப இடையில வந்து அந்த யூரினை எடுத்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வெளியே வரப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதை கொஞ்சம் விட்டுட்டு திரும்ப அந்த யூரினை வந்து பிடிங்க. 3 3 ட்ராப்ஸ் மட்டும்தான் அந்த ஹோலில் விடணும். 3 ட்ராப்ஸ் விட்டுட்டு கையை எடுத்துருங்க. அது ஒரு லைன் வந்து சி லைன் வந்துட்டு டி லைன் வந்து அப்பியர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரி சிஸ்டர், எனக்கு அப்பியர் ஆகுது, இல்லை ரொம்ப மைல்டாக ஃபெயிண்ட் லைன் வந்து வருது, இந்த மைல்டாக இருக்குன்னு வந்து ஃபெயிண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வருது. இப்படி இருக்கிறப்ப நான் எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் எனக்கு தெரிய வரும், நான் கொஞ்சம் அவேராக இருக்கிறதுக்காக தான் சிஸ்டர் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா பெண்களுக்கும் இது வரும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு முதல்ல காமன் சிம்டம்ஸ் சொல்லிடுறேன். என்னென்ன சிம்டம்ஸ் வரும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வாமிட், வாமிட் சென்சேஷன், இல்லை தாளிப்பதில் வந்து ஏற்படுகின்ற ஒவ்வாமை, உணவு ஒவ்வாமை ஏற்படும். ஒரு சிலருக்கு அதீத பசி ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து எதை பார்த்தாலும் எரிச்சல் போன்ற உணர்வு வந்து ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு ரொம்ப மனசு அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஓவர் ஸ்லீப்பிங், எனக்கு தூங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுது. இன்னும் ஒரு சிலருக்கு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, முழிச்சே இருக்கேன், என்ன பண்ணாலும் எனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் காமன் சிம்டம்ஸ். இதில் எதில் ஒன்று இல்லை ஒரு சிம்டம்ஸ், 2 சிம்டம்ஸ், எவ்வளோ சிம்டம்ஸ்னாலும் உங்களுக்கு மேட்ச் ஆகலாம். குறைஞ்ச ஒரு சிம்டம்ஸ் மேட்ச் ஆச்சுன்னா ஓகே உங்களுக்கு. இது வந்த பிறகு ரொம்ப ரொம்ப டேக் கேரிங்காக இருக்கணும். உங்கள் சிம்டம்ஸ் தெரியுது, நாள் தள்ளி போகிற ஆரம்பிக்கிறப்ப இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது. அப்போ தாராளமாக நீங்கள் உங்கள் கர்ப்பத்தினை உறுதி பண்ணிடலாம். அந்த 7லிருந்து 10 நாட்களுக்குள்ளாக அந்த கர்ப்பத்தினை உறுதி செய்த பிறகு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எப்படி நம்ம வந்து கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.